Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல எவ்வளவு அற்புதமா பாபா நம்மளோட பிரார்த்தனையை கேட்கிறார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதுல பல பேருக்கு மனசுல ஒரு கேள்வி இருக்கும். அதுல இந்த எபிசோட் பார்த்துட்டு ஓப்பனா என்கிட்ட ஒரு சின்ன பொண்ணு அவங்க கேட்டாங்க. அவங்க காலேஜ்ல படிக்கிறாங்க. அந்த பெண்மணி என்ன கேட்டாங்க என்கிட்ட அப்படின்னா, அக்கா இப்ப நீங்க சொன்ன உடனே பாபாக்கு கேட்குதேக்கா, இந்த மாதிரி நான் சொன்னாலும் பாபாக்கு கேட்குமா? ஏன்னா நான் பாபா கிட்ட பல முறை ஒரு விஷயத்துக்காக நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், அது வந்து ஏன் பாபா என்னோட பிரார்த்தனையை கேட்கவே மாட்டேங்கிறார் அப்படின்னு உடனே அவங்க கிட்ட நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம், எல்லா பிரார்த்தனையும் எல்லாரோட பிரார்த்தனையும் பாபா கேட்பார். ஆனா அந்த பிரார்த்தனைக்கு எப்ப பதில் கொடுக்கிறார் அப்படிங்கிறது நம்ம கையில இல்ல. நம்ம பிரார்த்தனையை பாபா கிட்ட சமர்ப்பணம் பண்ணலாம், அது நம்ம கையில இருக்கு. ஆனா அது பாபா கேட்பாரா அப்படின்னா நிச்சயமா கேட்பார், அதுவும் தெரியும். ஆனா அதற்கான பதில் எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இதுதான் நான் சொல்லுவேன், எப்பயுமே சதா சர்வ காலம் நம்ம தூங்குறோமோ, உட்கார்றோமோ, நிக்கிறோமோ, நடக்கிறோமோ, படிக்கிறோமோ, எல்லா சமயங்களிலும் நம்ம மனதார அந்த ஆழ் மனசு அப்படின்னு சொல்றது பாபாவையே நினைக்கணுமா. அப்படி நினைக்கும் பொழுது, ஏன்னா எனக்கு ஒரு ஆஹ் பெண்மணி சொன்னாங்க, அவங்க தீவிரமான பாபா பக்தை. நான் நிறைய எபிசோட்ஸ் முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நிறைய அவங்கள பத்தியும் நான் பேசியிருக்கேன். அந்த பெண்மணி எப்படி பாபா கிட்ட இருப்பாங்க அப்படின்லாம் நான் சொல்லியிருந்தேன். அதாவது வீடு கூட பூட்டாம போவாங்க, பாபா நீங்க பாத்துக்கோங்க அர்ஜென்ட்டா கிளம்பணும்னு அப்படியெல்லாம் போவாங்களாம். அந்த மாதிரி ஒரு பக்தை என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆழ் மனது அப்படிங்கிறது எப்பயும் சதா சர்வ காலமும் பாபாவை நினைக்க வேண்டும். நம்ம கர்மா ஒரு பேசிக்கா நீங்க வச்சுக்கோங்களேன், நம்ம பண்ற நல்லது கெட்டது இது வந்து ஒரு அடிப்படையா வச்சு பாபா நம்மளுக்கு பல விஷயங்கள் பண்றார். அப்போ நம்மளுக்கு தேவை ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நம்பிக்கை. அந்த பெண்மணி கிட்ட நான் சொன்னேன், அம்மா நீங்க காலேஜ் படிக்கிறதுனால நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எனக்கும் ரொம்ப பெருசா வயசாகல, ஆனா நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நம்பிக்கையோட பொறுமையோட பாபா சொன்ன அதே விஷயம், காத்து கொண்டிருங்கள், நிச்சயமாக பாபா பதில் கொடுப்பார். நான் என்ன பண்ணேன், பாபா கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டேன். பாபா அந்த வாழைப்பழத்தை உங்களுக்கு நான் வைக்கல, தயவு பண்ணி நீங்க என்ன மன்னிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டு பாபா எவ்வளவு அழகா கனவுல சொன்னார் அப்படிங்கறது நான் உங்ககிட்ட போன எபிசோட்ல சொல்லியிருந்தேன். மறுநாள் காலம்புற எந்த டேபிள்ல அந்த வாழைப்பழத்தை நான் கட் பண்ணேனோ அதே டேபிள்ல நீங்க நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் அந்த தோலியெல்லாம் எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஆனா அந்த சமயம் நான் பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இத்தனூண்டு ஒரு பீஸுங்க. அந்த தோலியில வா வாழைப்பழ தோல்ல இத்தனூண்டு பீஸ், நீங்க நம்புவீங்களான்னு தெரியல, இவ்வளவுதான். என்னோட விரல நான் காமிக்கிற பாருங்களேன், வெறும் இவ்வளவே பீஸ். இத்தனூண்டு அந்த தோலி ஏதோ அந்த டேபிள்ல ஒட்டி இருக்கு. அதை நான் பார்க்கல. பார்க்காம இத்தனைக்கும் அந்த டேபிள் அவசர அவசரமா தொடச்சு அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு. ஆனா இது பாபா நிர்ணயம் பண்ணது என்ன அப்படின்னா, என்ன சொன்னார்? அந்த வாழைப்பழ தோலில் கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ என்னது இது? எனக்கு அது மறந்தே போச்சு. பாபா கனவுல சொன்னார், எல்லாம் நடந்தது, ஆனா எனக்கு மறந்து போச்சு. என் வேலையை கிடுகிடுன்னு நான் பண்றேன். அப்போ பார்க்கும் பொழுது திடீர்னு என்னமோ தோணி பாபா அப்படின்னு தோணி அந்த வாழைப்பழ தோலை அந்த நொடி நான் பார்க்கிறேன். பாபாவுடைய உருவம் அப்படியே அந்த தோல்ல இருக்கு. நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, இதுதான். இது வந்து உங்களுக்கு ஒரு பத்து செகண்ட் இது ஸ்கிரீன்லயே நான் வைக்கிற மாதிரி பண்ணியிருக்கிற காரணம் என்னன்னா, நீங்க பாஸ் பண்ணியோ உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாபாவுடைய உருவம் அவ்வளவு அழகா நம்மளால பார்க்க முடியும். இது நான் மட்டும் இல்லைங்க, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு காமிச்சேன், என்னுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு காமிச்சேன். எல்லாருமே பார்த்து மகிழ்ந்து அத்தனை சந்தோஷப்பட்டாங்க. இப்போ இந்த தோலியை எனக்கு எடுக்கிறதுக்கு தோணுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல பாபா காட்சி கொடுத்திருக்கார். பக்தர்கள் கிட்ட காமிக்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு போட்டோ எடுத்து, ஏன்னா இந்த காலகட்டத்துல நம்ம கிட்ட மொபைல் இருக்கு, எல்லாமே இருக்கு, அதனால எல்லாருக்கும் காமிக்கணும், எல்லாருக்கும் பாபாவுடைய அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்றதற்காகவே இந்த போட்டோவும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு அது துடைக்கவே மனசில்லை, ஏன்னா அதுல பாபா தெரிகிறார். பாபா இது நான் துடைக்கணுமா வேண்டாமா, இது அப்படியே இருக்கட்டும், இது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு அதை துடைக்கவே இல்லாம அந்த தோல் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு முறை ரூம்ல இருந்து வெளியில வரும்போது அந்த தோலியை பார்த்துட்டு கீழே போவேன், திருப்பியும் மேலே வரும்போது அதை பார்த்துட்டு உள்ள போய், இதே மாதிரி ஒரு பதினஞ்சு முறை பண்ணியிருப்பேன். பண்ணினதுக்கு அப்புறம் அவரோட விளையாட்டு, அவருடைய லீலைகள் சொல்லவே முடியாதுங்க. அடுத்த நெய்வேத்தியம் நான் எப்போ வைக்கிறேனோ அது வரைக்கும் அந்த தோலியை நான் அங்க பார்த்தேன். பாபா அங்க காட்சி கொடுத்தார். அடுத்த நெய்வேத்தியம் வச்சுட்டு வந்து நான் பாக்குறேன், அந்த இடத்துல பாபாவும் இல்ல, அந்த தோலியும் இல்ல. அப்படி யார் எடுத்திருப்பாங்க? யாருமே எடுக்கல, யாருமே அந்த இடத்துக்கு வரல. அப்போ ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வைக்கிற ஒவ்வொரு நெய்வேத்தியத்தையும் பாபா ஏத்துக்கிறார். மனசார ஒரு தண்ணி வச்சோன்னா போதும், ஒரு வாழைப்பழமோ உங்களுக்கு என்ன ஒரு திராட்சை பழமோ உங்களுக்கு என்ன முடியுமோ அவ்வளவுதான் பாபா கேட்கிறார். ரொம்ப அப்படியே ராஜ போஜனம் வேணும் அப்படின்னு பாபா கேட்டதே கிடையாது. அதனால இந்த லீலை நான் சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, பக்தர்களான உங்களுக்கே தெரியும், இது வந்து நம்ம எல்லாருக்கும் பக்தின்ற விஷயம் இருக்கு. அந்த பக்திய ஏதோ ஒரு விதத்துல நம்ம பாபா கிட்ட வெளிக்காட்டுறோம். அந்த வெளிக்காட்டும் பொழுது நம்பிக்கையோட இருந்தா, மனதார நம்ம தவறு பண்ண ஒவ்வொரு தவறுக்கும் மனதார மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா பாபா நிச்சயமாக ஏத்துப்பார். அதற்காக மட்டுமே இதை நான் சொன்னேன். இது ஒரு சின்ன விஷயங்க. ஆனா அந்த சின்ன விஷயத்தையும் அந்த மகான் கேட்டு அந்த வாழைப்பழ தோல் அது மேல இருக்குன்னு அந்த மகானுக்கு தெரிஞ்சு அதை கனவுல சொல்லி அது அடுத்த நைவேத்தியம் வர வரைக்கும் அதுல காட்சி கொடுத்து நம்ம எல்லாருக்கும் இது போய் சேரணும்னு அவர் நிர்ணயம் பண்ணியிருக்காரே. இதற்கு மேல அவர்கிட்ட நம்ம என்ன கேட்கணும்? நீங்க கவலையே படாதீங்க. உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரார்த்தனை இருக்கும். நிறைய விஷயத்துக்காக நீங்க பாபா கிட்ட, பாபா எனக்கு இந்த கோரிக்கை இருக்கு, பாபா என்னோட பிரார்த்தனையை நீங்க கேளுங்க அப்படின்னு இன்னைக்கும் ஏன் இந்த எபிசோட் பார்க்கும் பொழுதே ஒரு ஒருத்தரும் பாபா கிட்ட கேட்பீங்க இல்லையா? கவலையே படாம நம்பிக்கையோட இருங்க. நிச்சயமாக சத்தியமாக பாபா உங்களுடைய பிரார்த்தனைக்கு பதில் கொடுப்பார். நம்ம பழத்தை பத்தி பேசினோம். நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயமும் பாபாக்கு தெரியும் அப்படின்றதற்காக இந்த தாமு அண்ணா அப்படின்றவரை பத்தி சொல்லலாம். ஏன்னா அற்புதமான லீலை, இதுலேயும் ஒரு பொக்கிஷம் பாபா அவர் மூலமாக நம்மளுக்கு கொடுத்திருக்கார். அந்த பொக்கிஷத்தையும் உங்களுக்கு நான் எபிசோட் வழியாக காமிக்க போறேன். இப்போ இதுல என்ன அப்படின்னா, தாமு அண்ணா பாபாவை போய் பார்க்கணும் அப்படின்னு எயிட்டீன் நைன்டி ஃபைவ்ல முடிவு பண்ணியிருக்கார். அந்த சமயம் பாபா என்ன பண்றார் அப்படின்னா, எட்டு மாம்பழம் வாங்கி வைக்கிறார் தாமு அண்ணாக்கு கொடுக்கறதுக்கு. அப்போ அந்த சமயம் என்ன பண்றாங்கன்னா, அந்த துவாரகா மாயிக்கு ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க வராங்க. அப்போ வந்து என்ன பண்றாங்க, அந்த குழந்தைகள் எல்லாம் விளையாட்டுத்தனமாக நம்ம நாலு மாம்பழம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நாலு மாம்பழத்தை எடுக்க வரும்பொழுது பாபா சொன்னாராம், இல்ல இல்ல எடுக்காத, இது நான் வரப்போற தாமு அண்ணாக்கு வச்சிருக்கேன். தாமு அண்ணா வரவே இல்லையே பாபா, நீங்க எதற்காக வைக்கிறீங்க அப்படின்னு அந்த குழந்தைகள் கேட்ட உடனே, இல்ல இல்ல தாமு அண்ணா இன்னும் ஒரு சில நிமிடங்களில் இங்க வருவார், அதனால இந்த மாம்பழம் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு பாபா அந்த குழந்தைங்க கிட்ட சொல்றாராம். சொன்னதுக்கு அப்புறம் பாபா எழுந்து போய் அந்த துவாரகா மாய்க்கு வெளியில நிக்கும் பொழுது இந்த இந்த குழந்தைகள் விளையாடிட்டு இருந்தாங்க இல்லையா, பாபாக்கு தெரியாமையே அந்த நாலு மாம்பழத்தை திருடிட்டாங்க. திரும்பி வந்த பாபா அந்த நாலு மாம்பழத்தை திருடினதை பார்த்து சொன்ன பதில கேட்ட உடனே, வரப்போற தாமு அண்ணாக்கும் திருடின நாலு மாம்பழத்துக்கும் இவ்வளவு சம்பந்தம் இருக்கா? பாபா சொன்ன பதில் கேட்டோன்னு பக்தர்கள் எல்லாம் ஆடி போறாங்க. சர்வாந்தர்யாமி அப்படின்னு பாபா காட்டிய தருணம் இதுதான். அந்த இடத்துல அந்த துவாரகாமாயில என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நாம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.